வணக்கம். இது Thadam Newsin காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளில் உயிரிழக்கும் இலங்கையர்கள், அதிகரிக்கப்பட்ட இழப்பீடு. தீவிரமடையும் மின்சார சபை ஊழியர்கள் போராட்டம். புதிய தொலைபேசி எண்கள் அறிமுகம், பொதுமக்களுக்கு போலீசாரின் முக்கிய அறிவிப்பு. சிறுவர் பாதுகாப்பு ஆபத்தில், குவியும் முறைப்பாடுகள், அமைச்சர் சுட்டிக்காட்டு. தங்காலையில் போதைப்பொருள் மீட்பு, வெளியான புதிய அதிர்ச்சி தகவல். மட்டக்களப்பில் வைத்தியசாலை மலசலகூடத்தில் சிசு உயிரிழந்த நிலையில் மீட்பு, சுகாதார ஊழியர் கைது. மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய இருபத்தி ஆறு சாரதிகள் கைது. அக்டோபரில் பயணிக்க வேண்டிய நாடுகள் பட்டியலில் இலங்கை முதலிடத்தில்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர் ஒருவர் வேலையின் போது மரணம் அடைந்தால் அவருக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை இரண்டு மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்காக பெரும் பணிகளை செய்துள்ளதாகவும் வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்களிடமிருந்து ரூபாய் இருநூற்று முப்பத்து நான்கு மில்லியனை மீட்க முடிந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் பணியக சட்டத்தை புதுப்பிக்க தேவையான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை வெளிநாட்டு தொழிலாளர்களால் ஐந்து தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பணம் நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மின்சார சபையின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி நேற்று நள்ளிரவு வரை தொடர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பை இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்க தலைவர் கோசல அபேசிங்க வெளியிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்ததன் பின்னர் நேற்று பிற்பகல் இறுதி முடிவு எடுக்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் பற்றிய தகவல்களை வழங்க பொதுமக்களுக்கு புதிய தொலைபேசி எண்களை போலீஸ் தலைமையகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், கொக்கைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் பற்றிய தகவல்களை சம்பந்தப்பட்ட மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த டிஐஜியின் மொபைல் தொலைபேசி எண்ணை நேரடியாக அழைப்பதன் மூலம் பொதுமக்கள் நேற்று முதல் தகவல்களை வழங்கலாம். வழங்கப்பட்ட தகவல்களின் ரகசியத்தன்மையை பாதுகாக்கும் அதே வேளையில் மூத்த டிஐஜிக்கள் தேவையான சோதனைகள் மற்றும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது உட்பட மேலும் சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பார்கள். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் குடிமக்களாக நீங்கள் வழங்கும் ஆதரவை இலங்கை போலீஸ் பெரிதும் பாராட்டுகிறது.
மேலும் சம்பந்தப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான மூத்த டிஐஜிக்களின் பெயர்கள் மற்றும் மொபைல் தொலைபேசி எண்கள் பின்வருமாறு. மேல் மாகாணம் சஞ்சீவ தர்மரத்ன, கையடக்க தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று. தென் மாகாணம் தகித் ஸ்ரீ ஜெயலத் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டு. ஊவா மாகாணம் மகேஷ் சேனாநாயக்க பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு நான்கு இரண்டு. சப்ரகமுவ மாகாணம் மஹிந்த குணரத்ன பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு ஒன்று எட்டு. வடக்கு மாகாணம் அஜித் ரோஹண பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மத்திய மாகாணம் லலித் பதிநாயக்க பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு ஐந்து. வடமத்திய மாகாணம் புத்திக ஸ்ரீவர்த்தன பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு நான்கு ஐந்து. வடக்கு மாகாணம் டி சி ஏ தனபால பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு நான்கு நான்கு. கிழக்கு மாகாணம் வருண ஜெயசுந்தர பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் என கையடக்க தொலைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தண்டனை சட்ட திருத்த சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு வீடுகள், பாடசாலைகள், தடுப்பு மையங்கள் மற்றும் வீதிகள் போன்ற இடங்களில் சிறுவர்கள் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடத்தில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகம் என அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அதன்படி கடந்த ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மட்டும் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஆறு சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். தங்காலை பகுதியில் இருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரண்டு கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனி மோதர மற்றும் கொடல்ல வெல பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப்பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
முன்னதாக தங்காலை சீனிமோதர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் மூன்று கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட எழுநூற்று ஐந்து கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கோடி ரூபாய் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சத்திர சிகிச்சை பிரிவில் மலசலகூடத்தில் சிசுவை பிரசவித்து அதனை பெட்டி ஒன்றில் வைத்து கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த அங்கு கடமையாற்றி வரும் இரண்டு பிள்ளைகளின் தாயாரான சுகாதார சிற்றூழியர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் உயிரிழந்த நிலையில் சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் சிற்றூழியர் திருமணம் முடித்த பெண்ணாவார் என்பதுடன் இரண்டு பிள்ளைகளின் தாயாவார். சம்பவ தினம் திங்கட்கிழமை வழமை போல வைத்தியசாலையில் அவர் கடமையாற்றி வந்துள்ளார். அவருக்கு வயிறு வலிப்பதாக கூறி அங்குள்ள மலசல கூடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு யாருக்கும் தெரியாமல் பெண் சிசுவை பிரசவித்துள்ளார். அந்த சிசுவை பெட்டி ஒன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு அங்கு கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகரித்ததை அடுத்து அவரை அவதானித்த தாதியர் ஒருவர் அவரை வார்டில் அனுமதித்துள்ளார். அவரை சோதனை செய்த வைத்தியர்கள் அவர் குழந்தை பெற்றுள்ளதை கண்டறிந்து கொண்டனர். இதையடுத்து அப்பெண்ணிடம் விசாரணை செய்ததில் பெற்றெடுத்தது குழந்தையை பெட்டி ஒன்றில் போட்டு மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த சிசு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிற்றூழியரின் கணவரும் அந்த வைத்தியசாலையில் சிற்றூழியராக கடமையாற்றி வருவதாகவும் கணவருக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கணவனை கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் இந்த நிலையில் குறித்த பெண் கர்ப்பம் தரித்து முழுமையாக முப்பத்து எட்டு வாரங்கள் கொண்ட இரண்டு கிலோவும் நானூற்று எண்பத்து ஐந்து கிராம் நிறை கொண்ட பெண் குழந்தையை பிரசவித்துள்ளார் எனவும் அறிய முடிகிறது. அப்பெண் கர்ப்பிணியாக இருப்பது அங்கு கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் எவருக்கும் தெரியாது. இந்த நிலையில் அவர் குழந்தையை உயிருடன் பிரசவித்து பெட்டியில் போட்டு மறைத்து வைத்திருப்பதாகவும் கணவனுக்கு தான் அந்த குழந்தை பிறந்ததாகவும் கணவர் இரண்டாவது பிள்ளை தனக்கு பிறக்கவில்லை என அடிக்கடி தெரிவித்து வந்த நிலையில் மீண்டும் கர்ப்பமானதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் அப்பெண் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அப்பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். இதேவேளை சிசுவின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பியுள்ளதாகவும் உயிரிழந்த குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என பிரிந்துள்ள கணவன் தெரிவித்ததை அடுத்து குழந்தையின் மற்றும் தாயுடைய இரத்த மாதிரியை பெற்று டிஎன்ஏ பரிசோதனை நடத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் எழுநூற்று இருபத்தி ஐந்து பேரும், சந்தேகத்தின் பேரில் இருபத்தி ஒன்பது பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று அறுபது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று எண்பது பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஆறு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஐந்து சாரதிகளும், ஏனையோர் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உலகளாவிய பயண சஞ்சிகையான டைம் அவுட் இவ்வாண்டு அக்டோபரில் பயணிக்க வேண்டிய நாடுகள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பட்டியலில் இலங்கை முதலிடத்தை பிடித்துள்ளது. அக்டோபர் மாதத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை ஒரு சிறந்த இடமாக இருப்பதால் அதன் இதமான வெப்பமண்டல காலநிலை, கலாச்சார பாரம்பரியம் மற்றும் இயற்கையான அழகு ஆகியவற்றை குறிப்பிட்டு இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. கடற்கரைகள் மற்றும் மலைநாட்டு பயணங்கள் முதல் புராதன இடிபாடுகள் மற்றும் வனவிலங்கு சவாரிகள் வரை இலங்கை பார்வையாளர்களுக்கு அனைத்தையும் வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளது. இப்பட்டியல் இலங்கைக்கு அடுத்தபடியாக இலையுதிர்கால நிறங்கள் மற்றும் பருவகால திருவிழாக்களுக்காக துருக்கி மற்றும் மெக்சிகோ இடம்பெற்றுள்ளன. ஸ்பெயினில் உள்ள வலன்சியா, நியூயார்க் நகரம், பிலிப்பைன்ஸ், பூட்டான், பொஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, ருமேனியாவில் உள்ள டிமிசோரா, சான் பிரான்சிஸ்கோ மற்றும் நமீபியா ஆகியவை இடம்பெற்றிருந்த மற்ற இடங்களாகும். வெளியிடப்பட்டுள்ள பட்டியலுக்கு அமைய இந்த இடங்கள் அவற்றின் பருவகால கவர்ச்சி, கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் அக்டோபரில் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய தனித்துவமான பயண அனுபவங்கள் ஆகியவற்றிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.